லூக்கா ஏழாம் அதிகாரம் நான்காம் வசனம். நீர் இந்த தயவு செய்கிறதற்கு அவன் பாத்திரனாயிருக்கிறான். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இங்கு யூதருடைய மூப்பர் நூற்றுக்கு அதிபதிக்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் பரிந்து பேசுகிறார்கள். காரணம், அந்த மனிதன் புறஜாதியைச் சேர்ந்தவராக இருந்தாலும் யூத மக்களையும் யூத மார்க்கத்தையும் நேசித்து அவர்களிடம் கரிசனையோடு நடந்து கொண்டார். பொதுவாக அதிகாரத்தில் இருப்பவர்களும் வெற்றி பெற்றவர்களும் தோல்வி அடைந்தவர்களை மதிக்க மாட்டார்கள். அவர்களை தங்களுடைய அதிகாரத்திற்கு கீழ் ஒடுக்கவே செய்வார்கள். ஆனால் இந்த நூற்றுக்கு அதிபதியோ மாறாக தோல்வி அடைந்தவர்களை நேசிக்கவும் அவர்களிடம் சிநேகம் பாராட்டவும் செய்தார். அது மாத்திரமல்ல, இஸ்ரவேலின் தேவனை ஆராதிப்பதில் ஆர்வமாகவும் அவரிடத்தில் விசுவாசமாகவும் இருந்தார். அதனால் அவருடைய விண்ணப்பங்களுக்காக இஸ்ரவேலின் மூப்பர் இந்த மனிதன் நீர் தயவு செய்கிறதற்கு பாத்திரனாயிருக்கிறான் என்று இயேசு கிறிஸ்துவிடம் சொல்லுகிறார்கள். இன்று நம்மிடத்தில் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இப்படிப்பட்ட குணாதிசயங்களையே எதிர்பார்க்கிறார். அது மாத்திரமல்ல, நூற்றுக்கு அதிபதியிடம் காணப்பட்ட விசுவாசத்தை இயேசு பார்த்து ஆச்சரியப்பட்டது போல நம்முடைய விசுவாசமும் தேவனை ஆச்சரியப்படுத்தும் வகையில் இருக்க வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.